அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா TNPSC old question தான் பார்க்க போகிறோம். எந்த பகுதியில் இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுத்தமிழில் அலகு 1ல் இருக்கக்கூடிய சந்திப் பிழை அப்படிங்கக்கூடிய பகுதியில் இருந்தால் வினாக்கள் பார்க்க போகிறோம். ஓகேவா? வினாக்கள் பார்க்கறதுக்கு முன்னால் சிலபஸில் இதை செக் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் புத்தகத்தில் இது எந்த இடத்துல இருக்குது, எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒன் டைம் பார்த்துட்டு அதற்கப்புறமா வினாக்கள் பார்க்கலாம். ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது குரூப் 4 நியூ சிலபஸ். இதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பகுதி பார்த்தீங்கன்னா அலகு 1ல் இருக்குது. அலகு 1ல் எழுத்துக்கு கீழே இருக்குது. ஓகேவா? எழுத்துக்கு கீழே சந்திப்பிழைன்னு கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஓகே, இங்கே கொடுத்துருக்கக்கூடிய டாபிக் அதாவது சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, லகர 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 வேறுபாடு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிழை திருத்தம் அப்படிங்கக்கூடிய பகுதி கீழே வரும். ஓகேவா? பிழை திருத்தம் அப்படிங்கக்கூடிய பகுதி கீழே வரும். நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா குறில் நெடிலுக்கு வீடியோ பண்ணியாச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த லகர லகர இதெல்லாமே சேர்த்து ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அப்படிங்கிற பேரில் ஒரு வீடியோ மேக் பண்ணிட்டோம். ஓகேவா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பகுதி பார்த்தீங்கன்னா சந்திப்பிழை. ஓகே, சந்திப்பிழையை பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்கக்கூடாது. ஓகேவா? கடைசியில் தான் பார்க்கணும். அதாவது உங்களுக்கு ஓரளவு இலக்கணத்தில் 80% ஓரளவு கவர் பண்ணிட்டீங்க, அதாவது உங்களால் 80% இலக்கணம் தெளிவாக தெரியும் அப்படிங்கிறதுக்கு அப்புறம் தான் அந்த சந்திப்பிழை பார்க்கணும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பகுதி எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுத்து தான் வேறுபாடு இருக்கும். அதாவது குறில் நெடில் இங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த எழுத்துக்கள் மட்டும்தான் வேறுபாடு இருக்கும். ஸோ அதில் வந்து வேறு ரொம்ப பெருசான விஷயங்கள்லாம் இருக்காது. ஓகேவா? கிட்டத்தட்ட நம்ம வீடியோவில் கொடுத்துருக்கக்கூடிய கண்டென்ட்டை பார்த்தாலே போதும், இந்த டாபிக் கவர் ஆயிரும். ஆனால் சந்திப்பிழை அப்படி கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா சந்திப்பிழைக்கு ஒரு சில ரூல்ஸ் இருக்குது. ஓகேவா? அந்த ரூல்ஸ் வந்து உங்களுக்கு தெரியணும். ஃபஸ்ட்டு அந்த ரூல்ஸை நீங்கள் கற்றுக்கணும்னா அங்கே ரூல்ஸில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த வார்த்தைகள், அது மட்டும் இல்லாமல் ரூல்ஸில் கொடுத்துருக்கக்கூடிய இலக்கணம் பற்றி உங்களுக்கு தெரியணும். ஓகேவா? நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு புரிய வரும். இது வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது ஸ்கூல் புக் டேட்டா. ஓகேவா? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த சந்திப்பிழை பார்த்து கலெக்ட் பண்ணிங்கன்னா ஒரு 9 பேஜ்லேருந்து ஒரு 12 பேஜுக்குள்ளே தான் வரும். ஓகே, புத்தகத்தை பொறுத்தளவில் வல்லின மிகும் இடம் மிகா இடம் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. சந்திப்பிழை அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் சந்திப்பிழைக்கான நோட்ஸ். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு ரூல்ஸ்ன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ரூல்ஸ் பாருங்கள், இதான் ரூல்ஸ் கொடுத்துருப்பாங்க. ரூல்ஸில் கொடுக்கும்போது நிறையா வார்த்தைகள் பயன்படுத்தியிருப்பாங்க. ஓகே, இங்கே பாருங்கள், இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்டு உங்களுக்கு இரண்டாம் வேற்றுமைனா என்னென்னு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறமா இரண்டாம் வேற்றுமை உருபுனா என்னென்னு தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு இதற்கு ஆன்சர் பண்ண முடியும். அதேமாதிரி பாருங்கள், இங்கே நான்காம் வேற்றுமை, அது மட்டும் இல்லாமல் சொல்லுருபு, அது மட்டும் இல்லாமல் சுட்டு பெயர்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கணும். அதேமாதிரி கீழே வாங்க, இந்த மாதிரி நிறைய இலக்கணம் சார்ந்து நிறைய இருக்கும். இங்கே பாருங்கள், வன்தொடர் குற்றியலுகரம்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கணும். அதாவது குற்றியலுகரம் தெரிஞ்சிருக்கணும். அதில் வன்தொடர்னா என்ன, மென்தொடர்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஓரெழுத்து, இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும், ஓரெழுத்து ஒழுமொழி. அதுக்கப்புறமா ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சம், அதாவது பெயரச்சம்னா என்ன, எதிர்மறை பெயரச்சம்னா என்ன, ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் உங்களால் இதற்கான அவங்க கொடுத்துருக்கக்கூடிய உங்கள் ரூல்ஸ் சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா அந்த ரூல்ஸ் உங்களுக்கு நல்லா புரிய வரும். ஓகேவா? சும்மா உங்களுக்கு இலக்கணமே தெரியாமல் நீங்கள் இந்த நான் ரூல்ஸுன்னு கிட்டத்தட்ட ஒரு 9 பக்கம் தான் இருக்குது. இந்த 9 பக்கத்துக்கான PDF நான் கொடுத்துருவேன். இதை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தமிழ் தெரிஞ்சவங்க, அதாவது தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க. ஆனால் தமிழ் மீடியம் சாராதவங்க இருப்பீங்க பார்த்தீங்களா, இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு இது புரியாது. இது என்னடா, இது என்ன கொடுத்துருக்காங்க, இது என்ன வன்தொடர்னா என்ன, ஒன்றுமே புரியாது. உங்களுக்கு ஃபஸ்ட்டு அந்த இலக்கணம் தெரிஞ்சுக்கணும். இலக்கணம் தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த இடத்துல என்ன சொல்ல வாராங்க அப்படிங்கிறது புரிய வரும். ஓகேவா? அதனால தான் நான் சொல்ல வரேன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சந்திப்பிழை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கடைசியில் பார்க்க வேண்டிய டாபிக். ஓகேவா? இப்போ ஏன் இந்த வீடியோ மேக் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து சந்திப்பிழை பற்றி வீடியோ போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவோட மோட்டோவே என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு வீடியோவில் எல்லா விஷயமும் சொல்லணும் அப்படிங்கிறது நம்மளுடைய மோட்டோ கிடையாது. அதாவது நம்மளுடைய எய்மே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடியோ கொடுக்குறோம்னா அந்த வீடியோவில் இதற்கு முன்னால் எப்படியெல்லாம் வினாக்கள் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறது தான் நம்ம வீடியோவோட மோட்டோ. ஓகேவா? இந்த டாபிக் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு நிறைய வீடியோஸ் இருக்குது. நிறைய யூடியூப்பில் தேடினீங்கன்னா நிறைய ஃபேமஸான சேனல்லேருந்து ஃபேமஸான வீடியோஸ் நிறைய இருக்குது. நம்ம வீடியோவோட மோட்டோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பகுதி, அதாவது நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்லணும்னா, நீங்கள் வந்து ஒரு பகுதி படிக்க போகிறீங்க, அந்த பகுதியில் எப்படிலாம் வினாக்கள் கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு படிச்சிங்கன்னா நீங்கள் படிக்கிறதுல கூட கொஞ்சம் எஃபிஷியன்சியாக இருக்கும். ஓகேவா? சும்மா படிக்கிறதுக்கும் அந்த பகுதியிலிருந்து எப்படியெல்லாம் வினாக்கள் கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு படிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ இதுதான் நம்மளுடைய எய்மே. ஓகே, நம்ம வீடியோ போடுறதோட எய்மே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பகுதியில் எப்படிலாம் வினாக்கள் கேட்குறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஒருத்தர் படிக்கணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய மோட்டோவே. ஓகேவா? ஸோ அதனால தான் இந்த வீடியோ இப்போ மேக் பண்ணுறோம். நீங்கள் இங்கே கொடுத்துருக்க நோட்ஸை படிங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இங்கே ஒரு விஷயம் தெரியலை. ஓகேவா? எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இந்த வன்தொடர் குற்றியலுகம்னா என்னன்னு தெரியலனா யூடியூப்லேயே போடுங்க, நிறைய எக்ஸ்ப்ளனேஷன் வரும். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் தீரட்டு எதிர்மறை பெயரெச்சம்னா என்னன்னு தெரியலனா கூகுளில் பாருங்கள், இல்லைனா யூடியூப்பில் பாருங்கள், அதற்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வரும். அதெல்லாமே பார்த்து ஃபஸ்ட்டு இந்த நோட்ஸை ஃபுல்லாக படிங்க. ஓகேவா? ஒரு 9 பக்கம் தான். ஆனால் இங்கே கொடுத்துருக்கக்கூடிய டெக்னிக்கல் வேர்டை எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கொஞ்சம் லேட் ஆகும், பரவாயில்ல. ஏன்னா நம்மளுக்கு குரூப் 4க்கு இன்னும் டைம் நிறையா இருக்குது. ஓகேவா? அதுக்கப்புறமா இந்த பிடிஎஃப் நான் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, இந்த பிடிஎஃபோட லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். இது மட்டும் இல்லாமல் நோட்ஸோட லிங்க்கும் கொடுக்குறேன். இந்த பிடிஎஃப் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஆன்சர் மார்க் பண்ணியிருக்காது. ஆன்சர் மார்க் பண்ணாமல் நான் கொடுத்துருப்பேன். ஃபஸ்ட்டு அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ அதற்கப்புறமா நம்மளுடைய வீடியோ பாருங்கள், உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். இப்போதைக்கு நீங்கள் ஓரலாக வேணால் வீடியோ பார்த்துக்கோங்க. ஓகேவா? எப்படியெல்லாம் வினாக்கள் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய வீடியோ பாருங்கள். நம்மளுடைய வீடியோ வந்து 100% எஃபெக்டிவாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த நோட்ஸை ஃபஸ்ட்டு படிங்க, அந்த கொஸ்டின் நீங்கள் ஓனாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதற்கப்புறமா நம்முடைய வீடியோ பாருங்கள். ஓகேவா? வாங்க வினாக்கள் பார்க்கலாம். முதல் வினா, பிழை திருத்தம், சந்தி பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. ஓகேவா? ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. ஓகே, 4 தொடர் கொடுத்துருக்காங்க. இதில் சரியான தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? பிழை இல்லாத தொடர் கேட்டிருக்காங்க. தொடர் நல்லா படித்து பாருங்கள். காலத்தை ஆராய்ந்து அறிந்து கொண்டால் நிகழ்காலத்தை இச்சு வரும். ஓகேவா? செம்மைப்படுத்தி கொள்ளலாம் இக்கு வரும். ஓகே, அதுதான் சரியான தொடர். அடுத்த லைன் பாருங்கள். காலத்தை ஆராய்ந்து அறிந்து கொண்டால் நிகழ்காலத்தை இச்சு கொடுத்துட்டாங்க, செம்மைப்படுத்தி இக்க மிஸ் பண்ணிட்டாங்க. ஓகேவா? இங்கே பாருங்கள், நிகழ்காலத்தை இச்சை மிஸ் பண்ணிட்டாங்க, ஈக்கு கொடுத்துட்டாங்க. ஓகேவா? இங்கே பாருங்கள், நிகழ்காலத்தை இச்சையும் மிஸ் பண்ணிட்டாங்க, ஈக்கையும் மிஸ் பண்ணிட்டாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் சரியானது. அடுத்த வினா, சந்தி பிழையற்ற தொடரை கண்டறிக. பாலை குடித்துவிட்டு பள்ளிக்கு புறப்பட்டான் அப்படிங்கிறது சரியான தொடர். ஓகேவா? மற்றதுல எல்லாமே ஒரு சில தவறுகள் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நீங்கள் உன்னிப்பாக படித்து நீங்கள் கண்டுபிடிங்க. அடுத்த வினா, சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. ஓகேவா? 4 வாக்கியங்கள் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து எது வந்து பிழையற்ற தொடர்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் 1 வாடை காற்று வீசியது. ஓகேவா? வெயில் சட்டென தணிந்தது. இதுதான் சரியான வாக்கியங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 மற்றும் 3 சரியானது. அடுத்த வினா, சந்திப்பிழை இல்லாத தொடரை கண்டறிக. ஓகேவா? கடைக்கு செல்லும் போது துணி இப்போ வரும். ஓகே, துணிப்பைகளை எடுத்து செல்வேன். ஓகேவா? இதுதான் சரியான தொடர். அடுத்த வினா, சந்தி பிழையுள்ள தொடர் கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? நல்லா படிக்கணும். ஒன்று வந்து சந்தி பிழையற்றது கேட்பாங்க, இல்லைன்னா சந்தி பிழையோடு இருக்கக்கூடிய தொடரை கேட்பாங்க. ஓகேவா? அது நல்லா பார்த்துக்கணும். ஓகே, ரெண்டு விதமாக வினாக்கள் கேட்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தென்னாடு விளங்குற இத்து வரும். ஓகேவா? விளங்குற திகழ்ந்தெழுந்தேன் மொழி அப்படிங்கிறதும் சரியான தொடர். இதில் வந்து இத்தை மிஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? அடுத்த வினா, சந்து பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. ஓகே, பிழையற்றது கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 3 சரி. குதிரை தாண்டியது அப்படிங்கிறது கரெக்டானது. ஓகேவா? குதிரைத்து இத்து வராது. ஓகே, அடுத்தது வரும்படி சொன்னான். ஓகேவா? வரும்படி இச்சு வராது. வரும்படி சொன்னான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 3 சரியானது. அடுத்த வினா, சந்தி பிழை உள்ள தொடர் கேட்டிருக்கிறாங்க. அதாவது எது தவறான தொடர்னு கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வங்கி இக்கு வரணும். ஓகே, வங்கி கணக்கை பயன்படுத்து. ஓகேவா? வங்கி கணக்கை பயன்படுத்து அப்படிங்கிறது சரியானது. ஓகே, மற்றது பார்க்கலாம். விற்பனை கருவி இயங்குகிறதா? கரெக்டு. அடையாள எண்ணை உருவாக்கு? கரெக்டு. கடவு சொல்லை சரிபார் அப்படிங்கிறது சரி. அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து இக்க மிஸ் பண்ணிட்டாங்க. வங்கி கணக்கை பயன்படுத்து. அடுத்த வினா. ஓகே, இது பார்த்தீங்கன்னா இந்த டாப்பிக்கான வினா கிடையாது, மாற்றி அட்டாச் பண்ணிட்டோம். ஓகேவா? இங்கே என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா வலுவு சொற்களை நீக்குதல்னு கேட்டிருக்கிறாங்க. சந்திப்பிழை கிடையாது. ஓகேவா? செழியன் வரும் அப்படிங்கிற தவறு, செழியன் வந்தார்கள் அப்படிங்கிற தவறு, செழியன் வந்தான் அப்படிங்கிறது சரியான மரபு. ஓகேவா? செழியன் வந்தது அப்படிங்கிறது தவறு. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டாபிக் கிடையாது. அடுத்த வினா, சந்திப்பிழை நீக்கி எழுதுக. ஓகேவா? இந்த வினாவை பொறுத்தளவில் சந்திப்பிழை இல்லாத தொடர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. தமிழுக்கு முத்தமிழ் என்னும் சிறப்பு பெயரும் உண்டு. சிறப்பு பெயரும் உண்டு அப்படிங்கிறது சரியான தொடர். மற்ற தொடரில் பாருங்கள், அதாவது சந்திப்பிழை மட்டும் இல்லாமல் எழுத்துக்கள்லையுமே தவறு இருக்குது. ஓகே, இங்கே பாருங்கள், தமிழுக்கு முத்தமிழ் என்னும். ஓகேவா? இது தவறு. ஓகேவா? ரெண்டு சொல்லி தான் வரணும். இங்கே ரே தவறு. ஓகே, இங்கே பாருங்கள், தமிழுக்கும் முத்தமிழ் என்னும் சிறப்பு பெயரும் ரூ தவறு. இங்கே பாருங்கள், தமிழுக்கு முத்தமிழ் என்னும் ரா தவறு. ஓகேவா? இங்கே பார்த்தீங்கன்னா சந்திப்பிழை மட்டும் கிடையாமல் எழுத்துமே தவறுகள் இருக்குது இந்த வினாவில். அடுத்த வினா, பின்வரும் வாக்கியங்களுள் சந்தி பிழையற்ற வாக்கியத்தை கண்டறின்னு கேட்டிருக்கிறாங்க.
சரியான வாக்கியத்தை கேட்டிருக்கிறாங்க. சரியான வாக்கியம் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, மெய்கீர்த்திகள் புலவர்களால் எழுதப்பட்டு, ஓகேவா, கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை அப்படிங்கிறது சரியானது. ஓகேவா, இப்பும் வரும் இக்கும் வரும். ஓகே, மற்றதில் இந்த இதில் சில சிறு தவறுகள் இருக்கும். அடுத்த வினா, சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. ஓகே, 4 வாக்கியங்களில் சரியான வாக்கியங்கள் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. ஆப்ஷன் 1ம் 4ம் சரியானது. ஓகேவா, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சரியான தொடர். அதுக்கப்புறமா கைப்பொருள் இப்போ வரும். ஓகேவா, அதாவது ஓரெழுத்து ஒரு மொழிக்கு அப்புறமா வல்லினம் மிகும். கைப்பொருள் தன்னின் மெய்ப்பொருள். ஓகேவா, மெய்ப்பொருள் கல்வி அப்படிங்கிறது சரியான தொடர். மற்றதில் என்னென்ன தவறு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஒன் டைம் நீங்கள் ஓனாக படித்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லா புரிய வரும். அடுத்த வினா, சந்திப்பிழை நீக்குக, பிழையற்ற தொடரை தேர்வு செய்கன்னு கேட்டிருக்கிறாங்க. பிழை இல்லாத தொடர் கேட்டிருக்கிறாங்க. ஆப்ஷன் ஏ தான் பிழை இல்லாத தொடர். ஆசிய யானைகளில் ஆண் யானைக்கு, ஓகேவா, ஆண் யானைக்கு இத்து வரும், தந்தம் உண்டு அப்படிங்கிறது சரியானது. ஓகேவா, மற்றதில் பாருங்கள், ஆசிய யானைகளில் ஆண் யானைக்கும் தந்தம் உண்டுன்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது ஆசிய யானைகளில் ஆண் யானைக்கு இச்சு கொடுத்துருக்குறாங்க, தப்பு. அடுத்தது பாருங்கள், ஆசிய யானைகளில் ஆண் யானைக்கு இங்கே வந்து இத்து கொடுக்கல. ஓகே, அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் சரியானது. அடுத்த வினா, பிழை திருத்தம், சந்தி பிழையை நீக்குக. தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துவேன் அப்படின்னு ஒரு தொடர் கொடுத்துட்டு சந்திப்பிழை இல்லாத தொடர் கேட்டிருக்கிறாங்க. ஓகே, இதுவே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துவேன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சரியான தொடர் தான். பட் ஆனால் இவங்க எந்த மெத்தடில் இந்த கொஷினை கொடுத்தாங்கன்னு தெரில. பட் ஆப்ஷனாக இதை செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா, சிக்கனமாக பயன்படுத்துவேன் அப்படிங்கிறது சரியானது. மற்றதை பாருங்கள், தவறு இருக்கும். சிக்கனமாக சிக்கனமாக சிக்கனமாக. ஓகே, அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சரியானது. அடுத்தவனா சந்திப்பிழையற்ற வாக்கியத்தை தேர்ந்தெடு. ஓகே, 4 வாக்கியங்களில் சரியான வாக்கியம் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. கைவினை கலைகளுள் ஒன்றை கற்றுக்கொள்வேன். ஓகேவா, அதுதான் சரியான வாக்கியம். மற்றதில் பாருங்கள், இங்கே இக்கு மிஸ் ஆகிருக்கு, இங்கே கைவினை, இங்கேருந்து இங்கே இக்கு மிஸ் ஆகிருக்கு, இங்கே கைவினை கலைகளுள் ஒன்றை, ஓகேவா, ஒன்றை கற்று, இங்கே இக்கு மிஸ் ஆகிருக்கு. ஓகே, 3 இடத்துல இக்கு வருது. அடுத்த வினா, சந்திப்பிழையை நீக்குக. வானை தொடும் அளவுக்கு அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். ஓகேவா, சந்திப்பிழையை நீக்கினா வானை, ஓகேவா, இத்து வரும், வானை தொடும் அளவுக்கு அறிவை வளர்த்து இக்கு வரும். ஓகேவா, வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது சரியான தொடர். அடுத்த வினா, சந்திப்பிழையை சரிபார்த்து எழுதுக. ஓகே, சிற்பக்கலை இக்கு வரும். ஓகே, சிற்பக்கலை கூடமாக திகழ்கிறது. ஓகே, சிற்பக்கலை கூடமாக திகழ்கிறது அப்படிங்கிறது சரியான தொடர். அடுத்த வினா, சந்திப்பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. ஓகே, 4 வாக்கியங்களில் எது சரியான வாக்கியம்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் பி தான் சரியானது. ஓகே, பண்டை தமிழ் நாகரிகம் தனிப்பெரும் நாகரிகம் அப்படிங்கிறது சரியான தொடர். அடுத்த வினா, சந்திப்பிழை அற்ற வாக்கியங்களை கண்டறிக. ஓகே, முதியவருக்கு கொடுக்க சொன்னார் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சரியான வாக்கியம். அதாவது முதியோருக்கு கொடுக்க சொன்னார் அப்படிங்கிறது சரியான வாக்கியம். அடுத்த வினா, சந்தி பிழையற்ற தொடரை அறிக. நெகிழி பையை புறக்கணிப்போம், நெடுநாள் வாழ்வோம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சரியான தொடர். அதற்கடுத்த வினா, சந்திப்பிழையை நீக்குக. உலக பெரும்புகழை பெற்று தந்த, ஓகே, பெற்று இத்து வரும் இந்த சிறந்த நூல் திருவள்ளூரின் திருக்குறள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சரியான தொடர். ஓகே, இந்த மாதிரி வினாக்களுக்கு வந்து நீங்களாக ஓனாக, அதாவது நீங்களாக ஓனாக சொல்லி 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 பார்த்தா மட்டும்தான் ஈஸியாக உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஒன்று ரூல்ஸ் நல்லா படிச்சிருக்கணும், இல்லை உங்களுக்கு வந்து நிறையா வினாக்கள் வந்து ப்ராக்டிஸ் இருக்கணும். ஓகேவா, ரெண்டில் எது இருந்தாலும் உங்களால் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். அடுத்த வினா, சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. நேரத்தை சரியாக கடைபிடிப்பேன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சரியான தொடர். அப்போ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வாழ்க்கை பயணமே வேறுபட்ட பாடங்களை கற்றுத் தருகிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சரியான தொடர். ஓகே, இங்கே பாருங்கள், நேரத்தை இச்ச விட்டாங்க. ஓகே, இங்கே இக்கு இருக்குது. ஓகே, இங்கே பாருங்கள், வாழ்க்கை இப்பு இருக்குது, வேறுபட்ட பாடங்களை இக்க மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 3 சரியானது. அடுத்த வினா, சந்திப்பிழையை சரிபார்த்து எழுதுக. கண்களை கசக்கி கொண்டு பார்த்தான். ஓகேவா, இதில் இக்கு வரும், இதில் இக்கு வரும். ஓகேவா, அப்படிங்கிறது சரியான தொடர். அடுத்த வினா, சந்திப்பிழை இல்லா தொடரை காண்க. அதாவது சரியான தொடர் எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. ஆசிரியர் வருவதாக கூறி சென்றார். ஓகேவா, இக்கு வரும், இச்சு வரும். ஓகே, இதுதான் சரியான தொடர். அடுத்த வினா, சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. காட்சியை பார் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சரியானது. எனக் கேட்டார் இக்கு வரும், எனக் கேட்டார் அப்படிங்கிறது தான் சரியானது. ஊருக்கு செல், ஓகே, இச்சு வரும். இங்கே பார்த்தீங்கன்னா கதவை திற, ஓகே, இக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது சரியானது. 1 4 சரியானது. அடுத்த வினா, சந்திப்பிழையை கேட்டிருக்கிறாங்க. கதையை படித்தேன், அதாவது கதையை படித்தேன் அப்படிங்கிறது தான் சரியானது. ஓகேவா, சந்திப்பிழையை திருத்த சொல்லியிருக்காங்க. கதையை படித்தேன் அப்படிங்கிறது சரியான தொடர். அடுத்த வினா, சந்தி பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. ஓகே, 4 வாக்கியங்களில் இது சரியான வாக்கியம்னு கேட்டிருக்கிறாங்க. ஒன்றை சொல்வதற்கென்றே இசைக்கப்படும் இசைக்க வல்ல தாளக்கருவி பறை அப்படிங்கிறது சரியான தொடர். ஓகே, மற்றதில் என்ன தவறு இருக்குது? இங்கே வந்து இச்சை மிஸ் பண்ணிட்டாங்க. ஓகே, இங்கே வந்து மற்றதெல்லாம் கரெக்டு. இங்கே ஒன்றை சொல்வதற்கென்றே இசைக்கப்படும், இங்கே இக்க மிஸ் பண்ணிட்டாங்க. அடுத்ததில் ஒன்றை சொல்வதற்கென்றே எழுத்துல தவறு விட்டுருக்குறாங்க பாருங்கள், ரே. ஓகேவா, இசைக்கப்படும் இசைக்க வல்ல தாள ல தவறு விட்டுருக்குறாங்க. தாள கருவி இப்போ வராது. ஓகேவா, தாளக்கருவி பறை அப்படிங்கிறது சரியானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் சரியானது. அடுத்த வினா, சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை அறிக. ஓகேவா, 1 4 சரியானது. பதிகம் என்பது 10 பாடல்களை கொண்டது அப்படிங்கிறது சரியானது.
விழாக்களின் போது இசைக்கருவிகளை இசைப்பது வழக்கம். சரி, ஓகேவா? இங்கே இப்போ மிஸ் பண்ணிட்டாங்க, இக்க மிஸ் பண்ணிட்டாங்க, இங்கே இக்க மிஸ் பண்ணிட்டாங்க. ஓகே, ஆப்ஷன் சி சரியானது. அடுத்த வினா, சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. ஓகேவா? 4 வாக்கியங்களில் சரியான வாக்கியம் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. கால வெள்ளத்தில் கரைந்து போன மொழிகளுக்கிடையில் நீந்தி, ஓகேவா, நீந்தி தன்னை நிலைநிறுத்தி கொண்டுள்ளது தமிழ். ஓகே, மற்றதில் என்ன தவறு இருக்குன்னு பார்க்கலாம். கால வெள்ளத்தில் கரைந்து போன, ஓகே, கரைந்து இப்போ வராது. ஓகே, கரைந்து போன மொழிகளுக்கிடையில் நீந்தி இத்து வரும், தன்னை நிலைநிறுத்தி இக்கு மிஸ் பண்ணிட்டாங்க. இங்கே இப்பு போட்டிருக்கிறாங்க, அப்புறமா இத்து ஓகே, இங்கே இக்க மிஸ் பண்ணிட்டாங்க. ஓகே, அடுத்தது கால வெள்ளத்தில் இங்கே வந்து இது ஓகே, மொழிகளுக்கிடையில் நீந்தி இத்து வரும். ஓகே, அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் சரியாக இருக்குது. ஆப்ஷன் டி தான் சரியானது. அடுத்த வினா, சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. ஓகே, ஆப்ஷன் 1ம் 4ம் சரியானது. முல்லைக்கு தேர் தந்து மலைமேகத்தை விட புகழ்பெற்றான் வள்ளல் பாரி அப்படிங்கிறது சரியான தொடர். அடுத்தது புலவரின் சொல்லுக்காக தன் தலையையே தர துணிந்தான். ஓகே, தர துணிந்தான் குமண வள்ளல் அப்படிங்கிறது சரியான தொடர். அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1ம் 4ம் சரியானது. அடுத்த வினா, சந்தி பிழையற்ற தொடரை கண்டறிக. ஓகேவா, 4 தொடரில் சரியான தொடர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. வேலை வாய்ப்புகளில் கணிசமான மாற்றங்களை செயற்கை நுண்ணறிவு கொண்டு வரப்போகிறது அப்படிங்கிறது சரியானது. ஓகேவா, இச்சு இப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்த வினா, பிழை திருத்தம், சந்திப்பிழை அற்ற வாக்கியங்களை கண்டறிகன்னு கேட்டிருக்கிறாங்க. ஓகே, 4 தொடரில் இதெல்லாம் சரியான தொடர்னு கேட்டிருக்கிறாங்க. ஆப்ஷன் 1ம் 3ம் சரியான தொடர். பிற நாட்டு சிற்பங்களை காட்டிலும் தமிழக சிற்பங்கள் தனித்தன்மையுடன் திகழ்கின்றன அப்படிங்கிறது சரியான தொடர். அதுக்கப்புறமா முன்பகுதி மட்டும் தெரியும்படி அமைக்கப்பட்ட சிற்பங்களை புடைப்பு சிற்பங்கள் எனலாம், புடைப்பு சிற்பங்கள் எனலாம் அப்படிங்கிறது சரியானது. ஓகேவா, ஓகே, இதெல்லாம் தவறு இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அடுத்த வினா, சந்திப்பிழையற்ற தொடரை குறிப்பிடுக. கயிற்று கட்டிலில் தன்னை மறந்து உறங்கினான் அப்படிங்கிறது சரியானது. ஓகே, கயிற்று இக்கு வரும், கயிற்று கட்டிலில் தன்னை மறந்து உறங்கினான் அப்படிங்கிறது சரியான தொடர். அடுத்த வினா, சந்திப்பிழையற்ற தொடர் எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. கைவினை கலைகளுள் ஒன்றை கற்றுக்கொள்வேன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சரியான தொடர். அடுத்த வினா, சந்திப்பிழையற்ற தொடர் எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. ஆப்ஷன் சி தான் சரியானது. மூங்கிலை கொண்டு பல வகையான கைவினைப் பொருட்கள் செய்யப்படுகின்றன அப்படிங்கிறது சரியானது. ஓகேவா, மற்ற இதில் என்ன தவறு இருக்குன்னு பார்க்கலாம். எங்கள் ஊர் கோவிலில் குதிரை சிற்பங்கள், ஓகே, குதிரை சிற்பங்கள் உள்ளன. அழகிய கலைகளை பற்றி அறிவோம். பாய் என்பது படுக்க பயன்படுவது. ஓகே, பாய் என்பது படுக்க பயன்படுவது அப்படிங்கிறது சரியானது. அடுத்த வினா, சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கூறுக அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த வாக்கியம் தான் சரியானது. அந்த காட்சியை பார் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சரியான தொடர். அடுத்த வினா, சந்திப்பிழை இல்லாத தொடரை காண்க. ஓகேவா, சரியான தொடர் கேட்டிருக்கிறாங்க. மெட்டுக்கு பாட்டுப்பாடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சரியான தொடர். அடுத்த வினா, சந்திப்பிழையை நீக்குக. ஓகேவா, ஒரு தொடர் கொடுத்துட்டு அதில் இருக்கக்கூடிய பிழையை நீக்க சொல்லியிருக்காங்க. கண்காணிப்பு, ஓகே, கண்காணிப்பு கருவி. ஓகே, இக்கு வரும் கண்காணிப்பு கருவி அசைவு நிகழும் பக்கம் தன் பார்வையை திருப்புகிறது அப்படிங்கிறது சரியானது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் இக்கு இதில் இத்து வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் சரியானது. கண்காணிப்பு கருவி அசைவு நிகழும் பக்கம் தன் பார்வையை திருப்புகிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சரியான தொடர். அடுத்த வினா, சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. ஓகே, 4 வாக்கியங்களில் சரியான 2 வாக்கியங்கள் கேட்டிருக்கிறாங்க. ஓகே, தகவல்களை திரட்டு அப்படிங்கிறது சரியானது. ஓகே, அடுத்தது முதியவருக்கு கொடு இக்கு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 3 சரியானது. அடுத்த வினா, சந்திப்பிழையை நீக்குக. ஒரு தொடர் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த தொடரில் இருக்கக்கூடிய சில வரிகளை கொடுத்துட்டு இதில் எது தவறு இல்லாததுன்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது தவறுகளை நீக்கி சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. மனித கண்டுபிடிப்புகள் அனைத்திலும் நன்மை தீமை என்று 2 பக்கங்கள் இருந்தே வந்திருக்கின்றன. ஓகே, இதில் எது தவறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகே, இப்போ கண்டுபிடிப்புகள். ஓகே, கண்டுபிடிப்புகள் கரெக்டு. 2 ஓகேவா வராது. ஓகேவா, அதாவது 8 10. ஓகேவா, அதுக்கப்புறம் தான் வல்லினம் வரும். 2 அப்படிங்கக்கூடிய நம்பருக்கு அப்புறமா வல்லினம் வராது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டுபிடிப்புகள் 2 பக்கங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சரியானது. அடுத்த வினா, சந்திப்பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு கேட்டிருக்கிறாங்க. சரியானது ஆப்ஷன் டி. கடற்கரையில் உப்பு, ஓகே, உப்பு காய்ச்சுதல் நடைபெறுகிறது. மலைப்பகுதியில் மலைப்பயிர்களும் நிலப்பகுதியில் உழவு தொழிலும் நடைபெறுகின்றன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சரியான தொடர். ஓகேவா, எங்கெங்கே இக்கு எங்கெங்கே இப்பு வரும் அப்படிங்கிறத நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்த வினா, சந்திப்பிழை நீக்கி எழுதுக. பண்பாட்டு கூறுகளை பேணி பாதுகாப்பது நம் கடமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சரியானது. அடுத்த வினா, சந்திப்பிழையற்ற தொடர் கேட்டிருக்கிறாங்க. வள்ளைப்பாட்டின் சிறப்புக்கேற்ப முழவை முழங்கின்றன. ஓகேவா, வள்ளை இப்பூண்டு. ஓகே, வள்ளைப்பாட்டின் சிறப்புக்கேற்ப முழவை முழங்குகின்றது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சரியானது. அடுத்த வினா, சந்திப்பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிய சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் டி தான் சரியான தொடர். இந்த பூமியின் ஒவ்வொரு துகளும் எம் மக்களுக்கு புனிதமானதாகும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சரியானது. அடுத்த வினா, சந்திப்பிழையற்ற தொடரை கண்டறிக. ஓகே, 4 தொடரில் சரியான தொடர் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புகளில் கணிசமான மாற்றங்களை செயற்கை நுண்ணறிவு கொண்டு வரப்போகிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சரியான தொடர். அடுத்த வினா, சந்தி பிழையற்ற தொடரை தேர்க. ஓகேவா? 4 தொடரில் சரியான தொடர் எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. உணவு, உடை அடிப்படை தேவை இத்துவரும் அந்த தேவையை பூர்த்தி செய்ததானதும், ஓகேவா, தேவையை பூர்த்தி செய்ததானதும் முதலிடம் புத்தக சாலைக்கு தர வேண்டும் அப்படிங்கிறது சரியான தொடர். அடுத்த வினா, சந்தி பிழையற்ற தொடரை கண்டறிக. ஓகேவா? 4 தொடரில் சரியான தொடர் எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. தமிழில் வரலாற்று கருத்துக்களையும், ஓகேவா, வரலாற்று கருத்துக்களையும் இங்கே வரும் கருத்துக்களையும் பண்பாட்டு கூறுகளையும் காண முடியும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா சரியான தொடர். அடுத்த வினா, சந்தி பிழையற்ற தொடர் எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. 4 தொடரில் பார்த்தீங்கன்னா கடுகை துளைத்து எல்கடலை பூட்டி குறுகத் தரித்த, ஓகே, பூட்டி இக்குறும் குறுகத் தரித்த குரல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சரியான தொடர். அடுத்த வினா, சந்தி பிழையற்ற சொற்றொடர் எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. ஆப்ஷன் சி தான் சரியானது. அதாவது போர்க்கோலம் பூண்டு வந்த பரதனது சேனையை கண்ட குகன் ராமனை வெல்லக் கருதி வந்தான் என்று எண்ணினான் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சரியான தொடர். அடுத்த வினா, சந்திப்பிழை இல்லாத தொடரை தேர்ந்தெடுன்னு கேட்டிருக்கிறாங்க. 8, ஓகே, இத்து வரும். ஓகேவா? 8 தொகையுள் பதித்து பற்று, ஓகேவா, பதித்து இப்போ வரும், 10 இச்சு வரும். ஓகேவா? பதித்து பற்று சுவடியும் 1 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சரியானது. அடுத்த வினா, சந்திப்பிழை இல்லாத தொடரை காண்க. விடையை தேடி பார்க்க கடினமாக இருந்தது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சரியானது. அடுத்தது சந்திப்பிழையை சரிபார்த்து எழுதுக. மருத்துவ, ஓகேவா, மருத்துவ படிப்பிற்கு என்னை தேர்வு செய்தனர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சரியான தொடர். அடுத்த வினா, சந்திப்பிழை அற்ற வாக்கியங்களை கண்டறிக. ஓகேவா? கயிற்று கட்டிலில் தன்னை மறந்து உறங்கினான் அப்படிங்கிறது சரியானது. அதுக்கப்புறமா மேடை, ஓகேவா, மேடை பேச்சு மிகுந்த பயனை தரவல்லது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சரியான தொடர். அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 3 சரி. அடுத்த வினா, சந்திப்பிழை இல்லாத தொடரை தேர்க. சங்க காலத்தில் இசைத்தமிழ் சீரும் சிறப்பும் உற்று திகழ்ந்தது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சரியானது. ஓகேவா? இசை இத்து வரும், இங்கே வந்து இத்து வரும். அடுத்த வினா, சந்திப்பிழையற்ற தொடரை தேர்க. ஓகேவா? மனித ஆற்றல் வள அணிவகுப்பே நம்மை பொருளாதார சாதனைகளுக்கு இட்டு செல்லும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சரியான தொடர். அடுத்த வினா, சந்திப்பிழையற்ற தொடரை தேர்க. எல்லா சத்துகளும் கிடைக்கும்படியாக நம் உணவு பழக்கம் அமைய வேண்டும் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா சரியான தொடர். ஓகே, அவ்வளோதாங்க. சந்திப்பிழை, அதாவது சந்திப்பிழை நீக்குக அப்படி தொடர்பாக TNPSC யில் கேட்கப்பட்ட வினாக்கள். ஓகேவா? இந்த வினாக்கள் மட்டும் போதாது, நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த நோட்ஸையும் படிங்க. அது மட்டும் இல்லாமல் நோட்ஸில் கொடுத்துருக்கக்கூடிய இலக்கணத்தையும் தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? எல்லோரும் வீடியோ கடைசி வரை பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.